ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், பட்டார்னு பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் ம்
புருஷன்னா என்ன அர்த்தம்னு பட்டார்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
பட்டார்.
அப்படி இல்ல சார்,
ஏதாவது தப்பு இருந்துச்சாங்க? ஆமாம், இது கொஞ்சம் தண்ணி ஊற்றுமா, ரொம்ப வாடி போயிருக்கு கொஞ்சம்.
இல்லங்க புருஷன்னா என்ன அர்த்தம்?
ம் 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 அம்மா, எனி டைம் காமெடியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும்.
எங்க அது கூட ஒரு காமெடியா? புருஷன்னா என்ன,
அப்படி வாழ்ந்தே 15 வருஷம் சிரிக்கிறாங்க. நீ எல்லாம் வருஷத்துக்கு ஒரு காமெடி சொல்றீங்க. ஆ
புருஷன்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
ஆ
தயவுசெய்து பேனா எடுத்து எழுதிக்கோங்க நடுவர்களே. கம்பராமாயணத்தில் சொல்லாத ஒரு மிகப்பெரிய காப்பியத்தை ரெண்டே வரியில் இந்த நாமக்கல் கங்கை கவரா குரூப்ஸ் மண்ணில் விதைத்து விட்டு செல்கிறேன்.
ம்
புருஷன்னா என்ன அர்த்தம் நோட் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா
சிலப்பதிகாரத்தில் சொல்ல முடியாத தத்துவத்தை ரெண்டு வரையில சும்மா நச்சு நச்சு நச்சுன்னு சொல்றாங்க. புருஷன்னா என்ன அர்த்தம் நோட் பண்ணி கொண்டவர்களே.
கண்டிப்பா.
மொத்த திருக்குறள் எத்தனை திருக்குறள் இருக்குது? அந்த ப்ளூ டிஷர்ட் 1330? 1330 குறளில் வள்ளுவன் சொல்லாத காதலை ரெண்டு வரியில சொல்றாங்க. புருஷன்னா என்ன அர்த்தம் நோட் பண்ணி கொண்டவர்களே.
பேனை அடுத்து 53 நிமிஷம் ஆச்சு. அந்த புருஷன் கண்ணு கட்டு திசையில் வரல. எதுவும் டிராபிக்ல எதுவும் மாட்டிக்கிட்டானா?
இல்ல இல்ல இப்ப வந்துருவா. ஆனா இதை சாதாரணமா நினைக்காதீங்க. இதுக்கு அர்த்தம் சொன்ன உடனே இங்க இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் கை தட்டுவாங்க. இதுக்கு நான் கேரண்டி
கேரண்டி காரன்லாம் அங்கிட்டு வைமா. புருஷன் எங்கம்மா?
சொல்லட்டுமா சார்? புருஷன்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
பெரிய கிழட்டு புருஷனா இருப்பான் போலியே, டயத்துக்கு வந்து சேர மாட்டேங்கிறான் ஐயா.
இப்ப வந்துருவா பாருங்க.
ஆ சார், ஐயா ஐயா ஐயா, போறது போறீங்க, வடச்சட்டி வச்சுட்டு போங்க.
புருஷன்னா என்ன அர்த்தம் தெரியும்? வடச்சட்டியா? புருஷன்
அவர் நோக்கம்ல அதுலயே இருந்திருக்குங்க. ஆஹா.
என்ன எடுத்துட்டு கை கட்டி உட்கார்ந்துட்டு இருக்கிற சைட பாருங்க, பிள்ளையார உட்கார வச்ச மாதிரியே.
ஆ ஆ
புருஷன் என்ன அர்த்தம்
ஏம்மா என்னம்மா அந்த புருஷன் என்னம்மாண்ணா 40 வயசுல வந்து 85 வயசு ஆகி போச்சு.
சார்? இருங்க சார், சன்னு ஒதுக்கியதுக்கு முன்னாடி எவ்வளவு நிசப்தம் பாருங்க. புருஷனுக்கு அர்த்தம் தெரியறதுக்கு.
நீங்க இப்ப இல்ல, போயிட்டு காலைல 9 மணிக்கு வாங்க. இவங்க மட்டும் புருஷனா என்ன போற என்ன எங்களுக்கெல்லாம் புருஷன் இல்ல, பெரிய தான் புருஷன் வச்சிருக்கலாம்.
இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன். புருஷன்னா என்ன அர்த்தம் தெரியுமா?
அவ்வளவுதான், அவரே ஒரு புருஷன் தான். அது இல்லாம அவர் உட்காந்துருக்காரு. அதான் எங்க இருக்கேன் அந்த புருஷன், போன் நம்பர் கொடுங்க அப்படின்னு.
இருங்க சார், சன்னு ஒதுக்கியதுக்கு முன்னாடி ப்ரூ காஃபி போட்டு எந்த கணவன் ஆசையா பொண்டாட்டிட்ட கொடுக்காங்களோ அவங்க தான் என் புருஷன்.
ம் அதை சுருக்கி சொல்லணும், சாயா போடும் சண்டாளன்.
எப்படி? வாவ், நல்லா இருக்கு சார்.
வா வா. ம்
காபி போட்டு கொடுத்தா என்ன தப்புங்க? ஒரு காலத்துல பெண்கள் ஜாக்கெட் இல்லாம சுத்துனது அந்த காலம். இன்னைக்கு ராக்கெட்லயே பெண்கள் சுத்தி சாதிக்கிறாங்களே. இப்பேற்பட்ட பெண்ணுக்கு காஃபி போட்டு கொடுத்தா என்னக்கா தப்பு? வீட்டு வேலையும் பார்த்து வெளி வேலையும் பார்த்து எத்தனை பெண்கள் இன்னைக்கு சிரமத்துக்குள்ளாகிறோம் தெரியுமா? ஆயிரம் நீங்க ஆண்கள் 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 சொல்லுங்க, நாங்க பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு உங்க வீட்டுக்கு வந்து விளக்கு ஏத்துனா தான் உங்களுக்கே பெருமை
அட எருமை,
சார்.
அது வரைக்கும் நாங்கள் இருட்டில் இருந்தோம். சுவிட்சா போட்டால் லைட் எரிய போகுது. அது ரெண்டு 18 வருஷம் அந்த புள்ள வந்து விளக்கத்துன்னு இருட்டில் கிடப்பேன்.
உங்களுக்கு புரியல.
ஆ
நாங்க வந்து டொக்குன்னு விளக்கு ஏத்துனா தான் உங்க
பொக்குன்னு விளக்கத்துனீங்களா? இப்படி ஒரு விளக்கு நான் அகில இந்தியாவிலும் பார்க்கலையே.
கேளுங்க.
ஆ
சரி, அப்படி மெதுவா விளக்கு ஏத்துனா தான் உங்க வீட்டுக்கே அம்சம் கொடுக்கறோம்.
ஆ ஒத்துக்கிறேன், பெண்கள் சொன்னால் ஒத்துக்கிறேன். இருங்க, சோக்கு முடிவுங்களையும் கைதிட்டாங்க.
என்ன சொன்னீங்க?
நாங்க வந்து விளக்கு ஏத்துனா தான் உங்க வீட்டுக்கே அம்சம் கொடுக்குறோம்.
இப்ப மடக்கிறேன் பாருங்க. நீங்க விளக்கேத்தி வீட்டுக்கு அம்சம் கொடுக்குறீங்க.
ஆமா.
அந்த விளக்கை அணைச்சி நாங்க வம்சம் கொடுக்குறோம்ல ஆண்கள்.
பாவிகளா, இத்தனை கை தட்ட.
அம்மா அத்தனை பேர் வம்சம் கொடுத்தாருல்ல, ஒரு ஆள் வெறித்தனமா தட்டுறாரு, அடுத்து வம்சம் கொடுக்க போறாருன்னு நினைக்கிறேன்.
ஐயோ போதும்னு அடுத்த வருஷம் வரைக்கும் தட்டுவாரு போல அவரு.
எதுக்கு நீங்க பார்த்து கொஞ்சம் இருங்க. ம்.
ஏங்க, பெண்களை நீங்க தாயாக பார்க்கணும்.
சில நேரம் தாயாக பார்க்குறோம், சில நேரம் தாயாக்க பார்க்குறாங்க, அவ்வளோதான். அது அவங்க அவங்க விருப்பம்.
ஏங்க ஏங்க நீங்க எது செஞ்சாலும் ஒரு அர்த்தம் இருக்கு தெரியுமா?
ம்
பெண்கள் எது செஞ்சா, ஆம்பளை ஒரு சட்டையை பேண்ட் போட்டா அதுல அர்த்தம் கிடையாது. ஆனா ஒரு பெண்மகள் எது செஞ்சாலும் அதுக்குள்ள ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்
இந்த நடு வகுடு எடுத்து சடை பண்ணி பூ வைக்கிறோம் தெரியுமா?
ம்.
என்ன அர்த்தம் தெரியுமா? ஒரு பக்கம் பிறந்த வீடு, இன்னொரு பக்கம் புகுந்த வீடு, ரெண்டையும் பெண்கள் நாங்க இணைக்கிறோங்க.
என்ன
என்ன ஒருத்தருமே கைத்தட்டம் எடுக்கிறாங்க?
இணங்கிங்க? ஆமா, அவர் மெய் மறந்துருக்காரு. ஒன்று ஒன்றுக்கு நீங்கள் கைது எதிர்பார்க்கக்கூடாது. ஏமா இப்போ ஒரு சந்தேகம் சார் கேட்குறாரு, இது பிறந்த வீடு, இந்த பக்கம் புகுந்த வீடு, அப்போ கொண்ட என்ன சின்ன வீடா?
சரி, ஆமா, புகுந்த வீடு.
சந்தேகங்கள் வருது. ம்.
சின்ன வீடுக்கும் 10 பேர் கைத்தட்ட தான் செய்யறாங்க.
ஆமா, அதுக்கு தானே மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அதிகம்.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
பத்தியாயா, எது சொன்னாலும் எப்படின்னா அப்படி என்ன தான்.
இங்க பாருங்க, நீங்க எந்த இந்த இடத்துல எந்த வேலை செய்யறீங்களோ அதை நானும் செஞ்சு காமிப்பேன்.
ம். ஆ.
நீங்க ஆட்டோ ஓட்டினா பெண்கள் நாங்களும் இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுறோம்.
ம்.
நீங்க ட்ரெயின் ஓட்டினா இன்னைக்கு நாங்களும் ட்ரெயின் ஓட்டுறோம். நீங்க லாரி ஓட்டினா நாங்களும் லாரி ஓட்டுறோம். நீங்க பிளைட் ஓட்டினா நாங்க கூட இன்னைக்கு பிளைட் ஓட்டுறோங்க.
அதெல்லாம் ஒத்துக்கலாமுங்க.
சரி,
இத்தனை ஓட்டுறீங்களே, ஆம்பளை உங்களை கட்டி வாழ்க்கையை ஓட்டுறமே, அது எவ்வளவு பெரிய கஷ்டம், எவ்வளவு பெரிய கஷ்டமுங்க.
என்ன
திடீர்னு அதை வாங்கி கொடு, இதை வாங்கி கொடு.
இங்க பாருங்க, என்னத்த வாழ்க்கையை ஓட்டி கிழிச்சிங்க.
ஆ. ம்
நீங்க என்னத்தை தான் வாழ்க்கையை ஓட்டாலும் நேரா அந்த வண்டி பப்பரப்பான்னு டாஸ்மாக் கடையில தான் போய் உளுந்து கிடக்கு. எங்க பெண்களுக்கு எல்லாம் எப்ப சந்தோஷம் தெரியுமா?
ம்.
டாஸ்மாக் கடையை மூடிட்டா எங்க ஒட்டுமொத்த பெண்களுக்கும் சந்தோஷங்க. ஆண்களுக்கு 2 கடை, ஒன்னு சாக்கடை, இன்னொன்னு சாராய கடை.
ஒத்துக்கிறோம். ம். உங்களுக்கு சாராய கடையை மூடினா சந்தோஷம், எங்களுக்கு இந்த நகைக்கடையும் புடவை கடையும் மூடினா எங்களை ஆம்பளைக்கு சந்தோஷம்.
சாக்கடை. ஆமா ஆமா.
என்னய்யா அது உள்ள போயிடுச்சுன்னா அது எடு, பெரிய பாடுறா எடுங்க, பெரிய பாடுறா 80 சிலை ஒன்றும் ஒப்பலையே, சின்ன பாடுறா எடுங்க, எடுத்து போட்டு இந்த பாடுற தூக்கி அதுல வைங்க, என்ன கிழிச்சா போய் தச்சு விடுவான். இத்தனையும் குமிச்சு போட்டிருப்பாங்க, அதை எடுக்காம பக்கத்துல ஒரு அம்மா சிலை எடுக்கும், இந்த இது மாதிரியே கொடுங்க, ஏ அது நான் கட்டியிருக்கேன், அப்படியா, அதை உருவிக்கிட்டு இருக்கு, கட்டிருக்க சிலை உருவுதுங்க.
ஏங்க
வெளியே வருது ஒரு ஒய்ப்பு வீட்டுக்கார காணாம். ஏன் வீட்டுக்காரர் இங்கே தான் நின்று இருந்தாரு?
சரி, ஜோக் வர போகுது.
அங்கே ஒரு ஆள் வெள்ளை தாடியோட நின்றுருந்தான், வெள்ளை தாடியோட. சார் நீங்க பார்த்தீங்களா வீட்டுக்கார? ஏய் நான் தாண்டி பங்குனி மாசம் போயிட்டு மார்கழி மாசம் வாரியடி, நான் தாண்டி பெட்டி கடையே போட்டேன் வெளியே.
இங்க பாருங்க, பெண்கள் சேர்க்க வைக்கிற நகை நட்டு பட்டு துட்டுலாம் அது வேஸ்ட் கிடையாதுங்க.
ம். ஆ.
எனக்குள்ள ஒரு நடுவர்களே இப்ப சொல்ற பாயிண்ட் தீர்ப்புக்கு உதவும்.
இப்போ அண்ணன் எதுக்கு ரெண்டு குழந்தையோட கிளம்பிட்டாரு?
ஏன்
அவர் அடுத்த குழந்தை கூட போகலாம், நம்ம எதையும் பேசக்கூடாது, வந்தோம்னா நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். ஆ
ஏங்க நடுவுல ஒரு பெரிய தராசு இருக்கிறதா வச்சுக்கோங்க.
ஆ.
இந்த தராசுல பெண்கள் நாங்க ஒரு பக்கம் சேர்த்து வச்சிருக்க நகை நட்டு பட்டு துட்டுலாம் ஒரு பக்கம் வைங்க. அந்த பக்கம் ஆண்கள் ஊதி தள்ளுறீங்களா நாத்தம் முடிச்ச பீடி பீர் பாட்டில் போடுறீங்களா ரம்மு ஜிம்மு ஒட்கா நெப்போலே சானசா 5000 6 கல்யாணி மார்க்க போலா மானிட ட்ரிப்ளஸ் அதெல்லாம் ஊதி தள்ளி வைங்க.
என்னாச்சு சார்?
ஏயா என்ன சார் 4 செகண்ட்ல 45 ஐட்டத்தை சொல்லுது.
என்ன இதெல்லாம்?
எங்க ஊர்ல ஒருத்தன் 40 வருஷமா குடிக்கிறாமா, பேர் சொல்ல தெரியாது. அந்த கருப்பு கலர் பாட்டில் கொடுங்க சார்.
சத்தியமா இதெல்லாம் குடிச்சு பார்த்து பழக்கம் இல்லை நடுவர்களே, பிராண்டை படிச்சு பார்த்து பழக்கம், அவ்வளவுதான். ஒரு காலத்தை குடிச்சிட்டு வரக்கூடிய கணவன்மாரெல்லாம் எங்க கை வைப்பாங்க?
படிச்சு
தலையில வச்சுட்டு அடி அடி கும்மு கும்மு. இன்னைக்கு அடிக்க வந்தான்னு வச்சுக்கோங்களேன், கழட்டி கொடுத்துட்டு கிளம்பு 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 போயிட்டே இரு. இன்னைக்கு பெண்கள் சௌரியம் பண்ணி வைக்கிறோமே. இவ்வளவு தூரம் நீங்க கேக்குறீங்களா, தைரியசாலி ஆண்களா பெண்களா?
தைரியசாலி. ஏன் இது உலகத்துக்கே தெரியுமே. அலங்காரில் ஜல்லிக்கட்டு காலை அடக்குறான், அப்ப தைரியசாலி ஆம்பளை தானே?
சரி, கிடையாதுங்க. தைரியசாலி கூட எங்கள் பெண்கள் தாங்க தைரியசாலி. உடல் பலம் வேணா உங்களுக்கு அதிகமா இருக்கலாம், மனபலம் பெண்களுக்கு தான் அதிகம். எப்படி தெரியுமா?
உண்மைதான். ஜல்லிக்கட்டுல அவன் ஜல்லிக்கட்டுல காலை அடக்குனா கூட தாலி கட்டுக்கு முன்னாடி பொண்டாட்டி அடக்க முடியல. அப்ப உண்மைதான். ம்
தைரியசாலி. நானும் இன்னொரு விளக்கம் கூட கொடுக்குறேன்.
ம்
இப்ப எங்களை பொண்ணு பார்க்க வரும்போது எத்தனை பேர் வந்து பொண்ணு பார்த்துட்டு போறீங்க?
பொண்ணு பார்க்க வரும்போது ஒரு 4-5 பேர்.
4-5 பேர் நிச்சயம்.
அவன் பொண்ணு பார்க்க வரலமா, இதுவும் பொண்ணா அப்படின்னு பார்க்க வந்திருக்கான், வேற ஒன்றும் கிடையாது.
சரி, அதுக்குள்ள ஒரு காமெடி, பரவாயில்ல.
ம்
நிச்சயம் பண்ணும்போது எத்தனை பேர் வந்து நிச்சயம் பண்ணிட்டு போறீங்க?
ஒரு 10 பேர்.
10 பேர். கல்யாணத்துக்கு எத்தனை பேர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போறீங்க?
ஏகப்பட்ட கேள்வி இருக்கும் போல நடுவருக்கு.
2000 பேர்.
ஆ
எங்க பொண்ணு பார்க்க 10 பேர் வந்து பொண்ணு பார்த்துட்டு போறீங்க, நிச்சயம் பண்ண 50 பேர் வந்து நிச்சயம் பண்ணிட்டு போறீங்க, கல்யாணம் 2000 பேர் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போறீங்க. ஆனா பெண்கள் நாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு தனியா கெத்தா சோலோவா சிங்கிளா வர பெண்கள் நாங்க தாங்க தைரியசாலி.
அதுக்கு ஒரு 10 பேர் இருக்கீங்க.
ஆமா
சரி, நீங்க சிங்கிளா வரீங்க ஒத்துக்கிறோம்.
ஆமா.
உங்களை டபுள் ஆக்குறது யாரு? யாருங்க? தனியா சிங்கிளா இருந்தா ஒரு மரியாதை இருக்குமா? சிலர் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஆக்கிறாங்கம்மா. சந்தியா, நீ உடனே என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்காத.
இங்க பாருங்க சார், உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுனே தெரியல. எங்க அப்பாலாம் என்னை கட்டி கொடுக்கும் போது எப்படி கட்டி கொடுத்தாரு தெரியுமா?
கட்டி கொடுத்தாரா?
ஆமா, எங்க அப்பாலாம் என்னை கட்டி கொடுக்கும் போது நம்ம பொண்ணு இன்னொரு வீட்டுக்கு போறாளே அப்படின்னு கண்ணு நிறைய தண்ணி
எப்படி? பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் தேவையில்லைம்மா, நீ பேசினாலே புரிஞ்சுக்கிடுவான். எங்க அப்பாலாம் என்னை கட்டி கொடுக்கும்போது அப்படியே 1000 ரூபாய் சேர்த்தா கொடுக்க போறான், அதே சம்பளம் தான்.
அழுதுகிட்டு.
உடனே பெர்ஃபார்மன்ஸை பண்ணி இன்னைக்கு 2000 ரூபாய் சேர்த்து வாங்கிறோம்னு. காரி துப்பக்கூடாது மைக்கிலாம். ஏன்னா மைக் செட்டுக்கார் பார்த்துட்டு இருக்கல,
எங்க அப்பாலாம் என்ன அழுதுகிட்டே கட்டி கொடுத்தாங்கங்க.
அவர் ஒன்னே நினைச்சு அழுகலம்மா, உங்க வீட்டுக்காரர் நினைச்சு அனுப்பியிருக்காரு.
சரி
என்னையவே இந்த பாடுபடுத்தினா இந்த விட போறேன், அவனை என்ன பாடுபடுத்த போறாளோன்னு சொல்லி அவர் நினைச்சு அழுதுருக்காரு.
பாருடா, இங்க பாருங்க, 1000 சொல்லுங்க, பைக்ல பின்னாடி பொண்டாட்டி உட்கார வச்சுட்டு போனா தான் உங்களுக்கு மரியாதை தெரியுமா?
என்னைய
பைக்ல பின்னாடி பொண்டாட்டி உட்கார வச்சுட்டு துரு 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 போனீங்க.
திரு திருன்னு ஒரு பைக்கை நான் பார்த்ததே இல்லையே.
ம்.
Okay sir, RC book insurance எதுவுமே இல்லாட்டினா கூட பின்னாடி ஒய்ஃப் இருந்தா போட்டும் போட்டோம், உங்க பாணியில சொன்னா 2222 போட்டும் போட்டும் அப்படின்னு சொல்லிடுவான். ஆனா இதுவே பொண்டாட்டி இல்லாம ஆர்சி புக்கு இன்சூரன்ஸ் எதுவுமே இல்லாம நீங்க போலீஸ் கிட்ட மாட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தர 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 நேரா எடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் ஜட்டியோட உட்கார வச்சிருவாங்க. பாஸ்கர் சார் உட்கார்ந்தா அந்த நிலைமை என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஏம்மா அது காரணம் அது இல்லைம்மா.
ஏன்
பின்னாடி சம்சாரத்தோட போகும்போது ஒரு டிராபிக் போலீஸ் நிறுத்து, ஆர்சி புக் காட்டு, லைசன்ஸ் காட்டு, ஏன் கேட்கலைன்னா அவரே பார்க்குறாரு, பாவம் அவனே ஒரு பிரச்சனையில் போய்கிட்டு இருக்கான், அவங்கிட்ட போய் 500 ரூபாய் வாங்கி அந்த பாவத்தை அவன் எங்கே போடா போடா போய் தொலைடா பாவம் போடா சரியா.
ஏன் ஏங்க உங்களுக்கெல்லாம் மனைவி பிரச்சனையாங்க?
ம்
இத்தனை ஆண்களுக்கு பொண்டாட்டிங்கிறது பிரச்சனையா? கிடையாதுங்க.
ம்.
ஏன் பிரச்சனையா பாக்குறீங்க?
இல்லை, ஒரு மனைவிக்கு இவ்வளோ பிரச்சனைனா 3 மனைவில மூலையில் உட்காந்துருக்காரு, அப்படியே வெத்தலைச்சி போட்டு அவர் வாட்டுக்கு அசால்ட்டா. ஏன்னு கேட்டேன், என்ன சார் அவன் ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இப்படி கிடக்காங்க சண்டை போட்டு, நீங்கள் எப்படி 2 கல்யாணம் பண்ணீங்க?
ஏன்
தம்பி இவர் பட்டிமன்றம் பேசுகிற முக்கியம் இல்லை, ஒன்று கல்யாணம் பண்ணால் அது நம்மோட சண்டை போட்டுட்டே இருக்கும், 2 கல்யாணம் அது 2 சண்டை போட்டு கிடக்கு, நம்ம வாட்டுக்கு வெத்தலை போட்டு விளங்காம உட்காந்துருக்கலாம். இங்கே ஒரு ஆள் நோட் பண்ண அப்படியா அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை அடிச்சிடக்கூடாது. ம் ம் ஆ
ஏங்க நீங்க ஆயிரம் சொல்லுங்க, விட்டு கொடுத்து போறது ஆண்களா பெண்களா? ஒரு குடும்பத்துல கணவனா மனைவியா குழந்தையா யார் விட்டு கொடுத்துட்டு போறா?
ம்
பெண்கள் நாங்க தாங்க விட்டு கொடுத்து போறோம். எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சும் கணவனை நீ முன்னாடி போ, உன் கால் தடங்களை பார்த்து பின்னாடி நான் வருகிறேன் அப்படின்ட்டு நாங்க எதுவுமே தெரியாம நடந்து வரோம் பாத்தீங்களா? அதுதான் நாங்க விட்டு கொடுத்து. இது உதாரணம் சொல்லட்டுமா? தக்காளி சட்னி பாருங்களேன், ஈஸியா அரைப்பட்டுரும். ஆனா 2 நாள் வச்சு சாப்பிடலாம். ஆனா தேங்காய் சட்னி பாருங்களேன், அரைப்படவே செய்யாது, கொர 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 கொரன்னு இருக்கும். ஆனா ஒரே நாள்ல கெட்டு போயிடும். என்ன அர்த்தம் தெரியுமாங்க? விட்டு கொடுப்பவர்கள் என்றைக்கும் கெட்டு போவதில்லை, கெட்டு போக நினைப்பவர்கள் என்றைக்குமே விட்டு கொடுப்பதில்லைங்கிற ஒரு தாரக மந்திரம்ங்க. புருஷனுக்கு எல்லாமே தெரிஞ்சும் நீ போயா அப்படின்ட்டு நாங்க விட்டு கொடுத்து போறோம். அதுதான் நடுவர்களே. எங்க வீட்டுல நான் எவ்வளவு விட்டு கொடுத்து போறேன் தெரியுமா?
ம்.
எது சொன்னாலும் எதிர்த்து பேசவே மாட்டாங்க.
ஏம்மா நீங்கள் விட்டு கொடுத்து போறீங்க, உங்கள் வீட்டுக்காரர் வீட்டை வேலை கொடுத்துட்டு போறாரு.
சரி
இது புது கவுண்டர் சார், இன்னைக்கு போட்டுங்க.
எங்க மாமா 1 மணி நேரம் செய்யற வேலைய நான் 5 நிமிஷத்துல செஞ்சிருவேன்.
ம். இது ஆச்சரியமா இருக்கே, என்ன என்ன?
ஆமாங்க, 1 மணி நேரம் செய்யற வேலையை நான் 5 நிமிஷத்துல செஞ்சிருவேன். என்ன தெரியுமா?
ஆ.
அவர் சமைப்பாரு, நான் சாப்பிடுவேன்.
ம். ஆ, அவர் சமைச்சா நீங்கள் சாப்பிடுவீங்க.
ஆமாங்க, எதுனாலும் சரி மாமா சரி மாமான்னு தான் பேசுவேன், எதிர்த்து பேசவே.
உங்களுக்கு சலதோஷம் பிடிச்சுன்னா
ஏங்க எனக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா எங்க மாமா அவர் மாத்திரை சாப்பிடுவார்.
இங்கே வரியா?
எனக்கு இருமல் வந்துச்சுன்னா அவர் தும்முவாருங்க.
ஆச்சரியமா இருக்கே.
நான் மழையில நினைச்சா அவர் தலையை தோட்டுவாருங்க. அவ்வளவு ஒண்ணுக்குள்ள ஒண்ணுங்க.
நீங்க கன்சீவானா அவர் குழந்தை பெத்துக்குருவாரா? என்ன ஒரே கன்ஃபியூஸா இருக்கே பட்டிமன்றம். ஆ ஆ
ஏன் சார் இப்படி? அவ்வளோ ரொம்ப ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
நீங்களும் குழந்தை பார்த்தா நல்லா தான் இருக்கும். கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடு.
இல்ல பாருங்க, எனக்கு அர்ஜென்டானா அவர் பாத்ரூம் போவார், இப்படி அவருக்கு எங்க குடும்பம்?
ஆனா அதெல்லாம் நான் சொல்லவே இல்லை.
ம்
மனைவிங்கிற ஒரு அருமை உங்களுக்கு இப்ப தெரியாதுங்க. வயசாகி கிள பருவத்துல இருக்கும் பொழுதுதான் நமக்கு ஒரு பொண்டாட்டி இல்லாம போயிட்டாலேன்னு வருத்தப்படுவீங்க தெரியுமா? கடைசி காலத்துலதான் மனைவியின் அருமை உங்களுக்கு தெரியும் தெரியுமா? யோசிச்சு பாருங்க.
ம்.
இந்த பெண்கள் சேலை உடுத்துற நடுவர்களே, அந்த சேலைக்கு ஆண்களுடைய வேட்டி ஒப்பாகுமா?
எப்படி என்ன சொல்றீங்க?
பெண்கள் சேலை எடுத்து கட்டுறாங்க, சேலை எடுத்து கட்டுறாங்க, மேக்கப் போடுறாங்கன்னு சொல்றாங்கல்ல. பெண்கள் நாங்க ஏன் சேலை எடுத்து கட்டுறோம் தெரியுமா?
ம்.
நாங்க சேலை எடுத்து கட்டுறோம்னா ஒரு நெசவாளியின் வீட்டில் ஒரு நாள் அடுப்பு எரிகிறது என்று அர்த்தம்.
அப்ப நாங்க வேட்டி எடுத்து கத்துறோம்னா வகுறு பத்தி எரியுதுன்னு அர்த்தம். ஏன் எங்களுக்கு என்ன ஒரு நியாயம் பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லையா?
ஏங்க அந்த சேலை கிழிஞ்சு போச்சுன்னா கூட தூக்கி தூர போட்டுற மாட்டோம்.
ஆ
அதை ரெண்டா கிழிஞ்சு வீட்டுல தாவணியா பொம்பளை பிள்ளைக்கு கட்டி விட்டுருவோம்.
அட கும்போணம் குந்தாணிகளா?
நாலா கிழிச்சு வீட்டுல தெரச்சலியா தொங்க விட்டுருவோம்.
ஆ,
16ஆ கிழிச்சு கை குட்டியா யூஸ் பண்ணுவோம். 32ஆ கிழிச்சு தலைக்கு ரிபனா கூட எங்க பெண்கள் சேலை யூஸ் பண்ணுவோமே. ஆண்கள் நீங்க உடுத்துறீங்களே நாத்தம் முடிச்ச வேட்டி, ஏதாவது தம்மா துண்டு புரோஜனம் இருக்குதா? முத அதான் சொல்லுங்க பாக்கலாம்.
நல்ல வேலைக்கு அப்படி சொல்லாங்க. 10 கோடி பேர் ஒரு இடத்துல இருந்தா கூட அந்த இடத்துல தமிழனை தனியாக அடையாளம் கட்டுறது.
ம்
சார் நீங்க தமிழா சார்? வேட்டியே எங்களுக்காக உள்ளது. தமிழ்நாட்டில் அது கட்டாமல் இருந்தால் மரியாதை இருக்கா? இன்னொன்று, நீங்க என்ன செய்றீங்க? இந்த மாதிரி பெண்கள் பாய் எடுத்துட்டு வரீங்க, தலையணை எடுத்துட்டு வரீங்க, விரிச்சு உட்காரீங்க.
சரி
ஆம்பளை வந்து ஒரு பாய் எடுத்துக்கிட்டு வந்தா அசிங்கம் இல்லையா? பாக்குறாரு இங்கிட்டு இங்கிட்டு படக்குன்னு வேட்டியை விரிச்சு அவர் வாட்டு படுத்து கிடப்பார்.
சரி.
காலையில் கடன்காரன் டீ கடையில் முகத்தை மூடிட்டு போய்கிட்டே இருப்பார். முகம்தான் முக்கியம்.
அது கிழிஞ்சிச்சுன்னா
எதுக்கு நல்லா வேட்டி கிழியுது
எங்க வேட்டி எங்க பொட்டு புடவை கிழிஞ்சிச்சுன்னா நாங்க யூஸ் பண்றோம்ல.
பாருங்க, நாய் வந்திருக்கு.
இது அவசியம் தேவையா அந்த இடத்துல?
ஏன்னு கேளு.
ஏன்
போன வாரம் சைதாப்பேட்டில் என்ன நடந்துச்சு தெரியுமா?
என்ன நடந்துச்சு?
பேசிக்கிட்டு இருந்தார், பேசிக்கிட்டே இருந்தாருமா. எந்த நாயும் என்ன ஒன்றும் செய்ய முடியாது. 3 நாய் வந்து லப்புன்னு கடிச்சு காக்கில் கறியை கொண்டு போயிடுச்சு. நீ அது மாதிரி அது பார்க்க நம்மளை பற்றி எவனும் எதுவும் பேசுறானா? ஏன்னா ஒரு நாய் சோக்கு ஒன்று இருக்குங்க.
ஐயோ.
ஆமாம், எதிர்த்த வீட்டில் ஒரு பணக்கார வீட்டில் ஒரு நாய், தெருவில் ஒரு நாய். அந்த நாயை பார்த்து லுக்கு விடுது. ஏன் வீட்டுக்குள்ளே அடைஞ்சு அடக்க, வெளியே வா, இனி மாதிரி ஓடலாம், வாழை ஆட்டலாம், எங்கேயும் குளிக்கலாம், எங்கேயும் சாப்பிடலாம், ஏன் இங்கே இருக்க? அதுக்கு அந்த பணக்கார வீட்டில் இருக்க நாய், அடுத்த மாதம் 15ஆம் தேதி வாரேன். அது என்ன 15ஆம் தேதி?
ஏன்?
14ஆம் தேதி இந்த வீட்டு ஓனர் அவர் பொண்ணை பார்த்து சொன்னார். இந்த பொண்ணு யாரோ லவ் பண்ணியிருக்கு. கோபத்தில் சொன்னாராம், இந்த நாய்க்கு உன்னை கட்டி வச்சாலும் வைப்பேனே தவிர அவனுக்கு கட்டி வைக்க மாட்டேன். அதனால அந்த நாய் வெயிட் பண்ணிட்டே இருந்திருக்கு. அதுக்கு ஒரு ஆசையை பார்த்தீங்களா? சில நகைச்சுவைகள் புதுசாக.
ஏதோ.